அகில இந்திய காங்கிரஸ் மாநில தலைவர் குமரி அனந்தன் கடந்து வந்த பாதை. பிறப்பு மார்ச் 19, 1933. பிறந்த ஊர் கன்னியாகுமரி அகஸ்தீஸ்வரம். இயற்பெயர் அனந்த கிருஷ்ணன். மறைவு ஏப்ரல் 9, 2025, 93வது வயதில் மறைந்தார். 1977 நாடாளுமன்ற உறுப்பினர், நாகர்கோவில் தொகுதி, அகில இந்திய காங்கிரஸ் கட்சி. 1980, 1984 சட்டமன்ற உறுப்பினர், திருவொற்றியூர் தொகுதி, காந்தி காமராஜ் காங்கிரஸ் கட்சி. 1989, 1991 சட்டமன்ற உறுப்பினர், சாத்தான்குளம் தொகுதி, அகில இந்திய காங்கிரஸ் கட்சி. 1996 அகில இந்திய காங்கிரஸ் மாநில தலைவர். இவையெல்லாம் குமரி அனந்தன் கடந்து வந்த பாதைகள். ஆனால் அவர் இன்று நம்முடன் இல்லை. அவரது வயது காரணமாக இயற்கை மரணம் எய்தினார். ஆனால் அவரது கடந்து வந்த பாதைகளை நாம் பார்க்கும்போது அவரின் அனைத்து தியாகங்களும் அவரின் அனைத்து புகழும் நம்மளுக்கு தெரிய வருகிறது. ஆகவே குமரி அனந்தன் ஐயாவை இழந்து வாழும் குடும்பத்தினருக்கு நமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரது ஆத்மா சாந்தி அடையட்டும்.